நான் யாருக்கும் எதிர்ப்புலாம் இல்லை.
சிஎம் போட்டு எதிர்கட்சி தலைவர் போட்டு அதுக்கப்புறம் கீழே போட்டிருந்தா பரவாயில்ல.
நான் யாருக்கும் எதிர்ப்புலாம் கிடையாது.
இவங்களை கீழே போட்டு அவங்க மேல தூக்கி போட்டு
எல்லாருமே இருக்கட்டும். இதுல வந்து அன்புமணியும் இல்ல, திருமாவளவனும் இல்ல. இவங்கெல்லாம் எங்க போயிட்டாங்க? இவங்க 4 பேர் தான் தமிழ்நாடா? இல்ல இல்ல, இவங்க 4 பேர் தான் தமிழ்நாடா?
அப்படி கிடையாது.
வேற என்ன? அப்புறம் என்ன நீங்க சர்வே பண்றீங்க? அப்புறம் என்னங்க நீங்க சர்வே பண்றீங்க? இதுலயே பொய்யானதா? இதுலயே பொய்யானது, இதுலயே பொய்யானதுன்ற இந்த 4 பேர் தான் தமிழ்நாடா? எனக்கு பதில் சொல்லுங்க. இந்த 4 பேர் தான் தமிழ்நாடா?
கள்ளக்குறிச்சி மாவட்டம் ரிஷிவந்தியம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட மணலூர்பேட்டையில் 25/7/2025 அன்று நிருபர் என்ற போர்வையில் த.வே.க. நிர்வாகிகள் சிலர் போலி சர்வே செய்தனர். அந்த சர்வேயில் நாட்டு மக்களுக்காக 35 ஆண்டுகளுக்கு மேலாக மக்களுக்காக உழைத்து வரும் பாட்டாளி மக்கள் கட்சியின் முதலமைச்சர் வேட்பாளர் பாமக தலைவர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் மற்றும் தமிழகத்தில் நீண்ட காலமாக முதலமைச்சர் கனவுடன் கட்சி நடத்தி வரும் ஒரு சில தமிழக தலைவர்கள் புகைப்படம் இல்லாமல் சர்வே எடுப்பதாக தகவல் கிடைத்தது. அந்த தகவலின் அடிப்படையில் சர்வே நடைபெறும் பகுதிக்கு சென்ற பாமக மாநில துணைத் தலைவர் ச. மணிகண்டன், ஒன்றிய செயலாளர்கள் AMR Ramesh, Ayyanar மற்றும் அங்குள்ள கட்சி நிர்வாகிகளுடன் சென்று போலி பத்திரிகையாளர்களை கண்டித்து கேள்வி கணைகளை தொடுத்தனர். இதனை கண்டு போலி பத்திரிகையாளர்கள் புறமுதுகு காட்டி ஓடினார்கள்.
அவர் இல்லவே இல்லை. எலெக்ஷன் நின்னதே இல்லையா? அன்புமணி எலெக்ஷன் நின்னாரா இல்லையா? எலெக்ஷன் நின்னாரா இல்லையா? ஏன் அவரை விட்டு நீங்க போடுறீங்க? நீங்க ஏங்க விட்டுட்டு ஒரு இது வாங்குறீங்க?
சிஎம் கேண்டிடேட் மட்டும்.
ஏங்க சிஎம் கேண்டிடேட்டே இல்லையோ? இதுல அவருடைய படம் இல்லாம ஏன் நீங்க சர்வே பண்றீங்க? யாருங்க நீங்க சர்வே ஏன் பண்றீங்க?
சர்வே எங்க
ஏன் பண்றீங்க? ஏன் அவர் கட்சி தலைவருங்க.
எல்லாம் வேணும்ல, பொதுவா இல்ல.
அவர் ஒரு கட்சி தலைவர். நீ ஏன் சர்வே பண்ற?
கீழே இருக்காரு, புரியுதுங்களா?
ஏன் அந்த
அதுல எத்தனை பேர் வேண்டியவங்க இருப்பாங்க? இப்ப ஓட்டு போகணும்னு நினைச்சுன்னு இருப்பாங்க.
நிக்கிறாரா நிக்கிறாரா? அப்புறம் எங்களுக்கு அது தேவையில்ல. நான் யாருக்கும் எதிர்ப்புலாம் இல்லை.
சிஎம் போட்டு எதிர்கட்சி தலைவர் போட்டு அதுக்கப்புறம் கீழே போட்டிருந்தா பரவாயில்ல.
நான் யாருக்கும் எதிர்ப்புலாம் கிடையாது.
இவங்களை கீழே போட்டு அவங்க மேல தூக்கி போட்டு
எல்லாருமே இருக்கட்டும். இதுல வந்து அன்புமணியும் இல்ல, திருமாவளவனும் இல்ல. இவங்கெல்லாம் எங்க போயிட்டாங்க? இவங்க 4 பேர் தான் தமிழ்நாடா? இல்ல இல்ல, இவங்க 4 பேர் தான் தமிழ்நாடா?
அப்படி கிடையாது.
வேற என்ன? அப்புறம் என்ன நீங்க சர்வே பண்றீங்க? அப்புறம் என்னங்க நீங்க சர்வே பண்றீங்க? இதுலயே பொய்யானதா? இதுலயே பொய்யானது, இதுலயே பொய்யானதுன்ற இந்த 4 பேர் தான் தமிழ்நாடா? எனக்கு பதில் சொல்லுங்க. இந்த 4 பேர் தான் தமிழ்நாடா? மத்தவங்களாம் இல்லையா? மத்த கட்சியே கிடையாது அங்க.
தமிழ்நாட்டுல வேற கட்சி கிடையாதா? இருக்கா இல்லையா? போய் சொல்லுங்க.
இருக்காங்க எல்லாரும்.
தலைவரே, யாருங்க? எங்கங்க? எந்த கூட்டணியில இருக்காங்க? ஆதாரம் காட்டுங்க. எந்த கூட்டணியில யார் யார் காட்டுங்க இங்க?
இப்ப யாராவது சிஎம் கேண்டிடேட்னு
யாரு? இவங்க எல்லாம் சொல்லிட்டாங்க.
அறிவுபூர்வமான ஆதாரம் வந்துச்சுங்களா?
இவங்க எல்லாம் சொல்லிட்டாங்களா?
அறிவுபூர்வமான ஆதாரம் வந்துச்சுங்களா? நீங்க எப்படி கூட்டணியில சொல்றீங்க?
கூடாதுங்க.
அமைச்சரா இருந்திருக்கிற அன்பு
இன்னும் உங்க இஷ்டத்துக்கு சர்வே பண்ணிட்டு உட்காந்துருப்பீங்க. நாங்க மட்டும் கம்முன்னு உட்காந்துருப்போம். டிக்கெட்ல போய் உங்க 4 பேரை நீங்க காமிச்சா அப்ப அவர் என்ன மத்திய சிஎம் மினிஸ்டரா இல்லையா? இல்ல சிஎம் அறிவிச்சதே இல்லையா? நீங்க பார்த்ததே இல்லையா? அப்ப நீங்களா தமிழ்நாடு இல்லையா? என்ன ஊரு நீங்களா? அப்ப யாரு நீங்களா? என்ன ஊரு நீங்க?
பிரதர், இப்ப நீங்க கேட்டீங்க, சரின்னு சொல்லிட்டோம் நாங்க.
செய்யாதீங்கன்ற சர்வே பண்ணாதீங்க.
சொல்லிட்டோமே நாங்க.
ரிஷிவந்தியம் தொகுதியில எங்கேயும் பண்ணாதீங்க, பண்ணக்கூடாதுங்க, எங்கேயுமே பண்ணாதீங்க.
நான் டிக் பண்ணுவேன், படத்தை காமிங்க. நான் எப்படி டிக் பண்ணுவேன்? கருத்து தானே நீ இண்டிவிஜுவல் கருத்து விஜய் விஜய் ரசிகர் மட்டும் கேட்டுப்போ. ஏன் எங்க எல்லாத்தையும் எங்க பொதுமக்கள் ஏன் வந்து கேட்குற? நீ கிட்ட கிடையாது ஏன் கேட்குற? விஜய் ரசிகர் மட்டும் கேட்டுப்போ.
இங்க 100 கிராமத்தினுடைய ஜனங்கள் வராங்க, புரியுதுங்களா?
போய் ஒரு ஒரு கிராமத்துலயும் போய் விஜய் ரசிகர் கூட்ட இந்தாப்பா டிக் பண்ணு சொல்லி அப்படி கருத்து போய் எடுத்துட்டு போங்க. நீங்க அப்படிதான் பண்றீங்க.
ஏய், அங்க கேஸ் அங்க ஏத்துவோம்ல.
நீங்க பண்றது ஓகே. இன்னும் ரெண்டு பேர் போட்டோ, தேமுதிக போட்டோவோ அன்புமணி போட்டோ,
திருமாவளவன் போடுங்க, அது தப்பு இல்ல.
நீங்க சொல்றது ரைட்டு. இப்ப அப்படி பார்த்தா 50-60 கட்சி இருக்கு.
பண்ணிதான் ஆகணும். அப்புறம் என்ன சரியா பண்றீங்க?
நீங்க அப்படி கிடையாது.
அதுக்காக இவங்க 4 பேர் தான் தமிழ்நாடா நான் கேக்குறேன்.
இந்த தொகுதிக்கு நல்லது பண்ணது
இந்த 4 பேர் தான் தமிழ்நாடா?
இதுல வந்து எக்ஸ்எம்எல்ஏ வந்து இந்த தொகுதி சம்பந்தப்பட்டவர் தானே அவரு? இது மாதிரி இருந்தாரு தானே அவரு படம் எங்க?
சர்வேனா எல்லாரையும் வச்சு பண்ணு. அவனுக்கு ஒரு ஒரு ஏங்க, இப்ப இங்க 100 பேர் நிக்கிறோங்க, அவங்களுக்கு ஒரு ஒப்பீனியன் இருக்கும். அவங்கவுங்களும் ஒரு ஒரு கட்சியை சார்ந்தவங்க தான். இது எல்லாரும் இப்ப என் கட்சி தான் நான் சொல்ல வரல. எல்லாருடைய தலைவர் எல்லாரும் விரும்புவாங்கல்ல. நீங்க உங்களுக்கு பிடிச்ச 4 பேர்த்த போட்டாந்துட்டு அதுல விஜயை மேல போட்டு வருவீங்க, நாங்க ஏத்துக்கணும். எல்லாரையும் முட்டாள்னு நினைக்கிறீங்க பாத்தீங்களா?
நிறுத்திக்கிங்க, கிளம்புங்க. நீங்க எங்கேயும் எடுக்காதீங்க.